சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய
நீண்டதொரு வரலாற்றின் நினைவுகளை சுமந்த வண்ணம் மௌனித்திருக்கிறது யாழ்ப்பாண கோட்டை. யாழ்ப்பாண கோட்டை என்பது யாழ்ப்பாணத்தை ஐரோப்பிய குடியேற்றவாத ஆட்சியாளர்கள் ஆண்ட காலத்தில் கட்டப்பட்ட கோட்டையாகும். சங்கிலிய மன்னன் யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலப்பகுதியில் போர்த்துகேயர் அத்துமீறி பல காரியங்களை நிகழ்த்த ஆரம்பித்தனர். காக்கை வன்னியனின் சூழ்ச்சியால் சங்கிலியனையும் அவன் சேனாதிபதியையும் போர்த்துகேயர் கைது செய்து கொண்டனர். முருகை கற்கள், சுண்ணாம்பு கற்கள், செங்கற்கள் என்பன பாரிய கூடார வண்டிகளில் ஏற்றப்பட்டு மனித சங்கிலிகள் மூலமும் பண்ணைக்கு கொண்டு வரப்பட்டன. போர்த்துகேயரின் ஆட்சி இலங்கையில் நிலவிக் கொண்டிருந்த காலப்பகுதியில் 1658 மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஒல்லாந்தர் படை யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தது. ஆனால் இந்த கோட்டையால் யாழ்ப்பாண மக்கள் சுமந்த வலிகளும் வேதனைகளும் மறக்கப்பட்டு அல்லது மறக்கச் செய்யப்பட்டு வருகிறது.